Hi, this is Shafna Zain. நாங்கள் இன்றைக்கு குழந்தைகள் அடம் பிடிக்கிறதுக்கு பிரதான காரணங்கள் நிறைய காணப்படுது. அதில் முக்கியமான ஒரு காரணத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பேச போகிறோம். அதாவது பேரண்ட்ஸ் வார நேரம் குழந்தைகளுக்கு நாங்கள் எல்லா விஷயத்துலையுமே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படி போடுற சந்தர்ப்பங்கள் காணப்படுது. நாங்கள் குழந்தைகளுக்காக எடுக்கிற எல்லா முடிவுமே தாய் தந்தை ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முடிவை எடுக்கக்கூடிய நிலையை தான் நாங்கள் ஏற்படுத்தி கொள்ளணும். அல்லது அந்த வீட்டில் உள்ள எல்லாரும் சேர்ந்து அந்த பிள்ளைக்கு இதுதான் செய்யணும் அப்படின்ற ஒரு முடிவை பேன்ற சுச்சுவேஷன் காணப்பட்டா இந்த அடம் பிடிக்கிறதை எங்களுக்கு இல்லாமாக்கி கொள்ளலாம். இது ஒரு உதாரணத்தினூடாக பார்ப்போம்னு சொன்னா, தாய் தந்தை அந்த பிள்ளை எல்லாரும் சேர்ந்து கடையொன்றுக்கு போறாங்க. இப்போ பிள்ளை உம்மா கிட்ட போய் ஒரு டோயை காட்டி இதை எனக்கு வாங்கித்தாங்க அப்படின்னு கேட்குது. அப்போ உம்மா சொல்றாங்க, இல்லை இது ஏற்கனவே உங்கள்கிட்ட இருக்கி, வீட்டில் இருக்கி, ஸோ இது தேவையில்ல அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பிள்ளை சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் வாப்பா கிட்ட போய் கேட்டு பார்க்குற. பிள்ளைகள் அப்படித்தானே. அப்போ வாப்பா எனக்கு இதை வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ உம்மா சொன்ன விஷயங்களை கன்சிடர் பண்ணாமல் இல்லாத அது தெரியாமல் வாப்பா என்ன செய்யறாருன்னு சொன்னால் அந்த டோயை வாங்கி கொடுக்குறாங்க. ஓகே, ஸோ பிள்ளைக்கு ஹாப்பி. அங்கன பிள்ளை சந்தோஷம் அடைஞ்சாலும் கூட நாங்கள் பிள்ளையோட ஆசையை ஒன்று தான் நிறைவேற்றினோம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. பட் பிள்ளையோட மைண்டில் ஒன்று பதியும், நான் கேட்டது பிள்ளை இல்லை, ஏன்னா உம்மா கிட்ட கேட்டு உம்மா தரையிலான்னு சொன்னதுக்கு வாப்பா எடுத்து தந்துட்டாரு. ஸோ நாங்கள் இப்படி உம்மா கிட்ட கேட்கறத விட வாப்பா கிட்ட கேட்டால் எங்களுக்கு இந்த விஷயங்களை செஞ்சு கொள்ளலாம் என்ற ஒரு முடிவுக்கு வரும். அது முதலாவது. அடுத்தது, என்னதான் எங்கள்கிட்ட அந்த விளையாட்டு பொருள் இருந்தாலும் திரும்ப திரும்ப நான் அதை கேட்டால் எனக்கு எடுத்துக்கொள்ளலாம். அது வேணாம் என்ற முடிவுக்கு வாப்பாவும் உமாவும் சேர்ந்து வரல. ஸோ நான் அதை கேட்டா எப்படி சரி எனக்கு அதை அடைஞ்சு கொள்ற வழி இருக்கி அப்படின்ற ஒரு முடிவுக்கு பிள்ளை வரும். ஸோ இதை பயன்படுத்தி இந்த மைண்ட் செட்டோட பிள்ளை எல்லா சந்தர்ப்பங்களிலும் முதல்ல உமா கிட்ட பற்றி கேட்டு பார்க்கும். உமா நோ சொன்னா வாப்பா கிட்ட போய் கேட்டு பார்க்கும். வாப்பாவும் நோ சொன்னா என்ன செய்யுமெண்டா திரும்ப அது கேட்கும், நார்மலா கேட்டு பார்க்கும், அழுது கேட்கும், அப்புறம் அடம் பிடிக்கும், இதெல்லாம் நடக்கும். ஏன்னு சொன்னா பிள்ளைக்கு நாங்க ஏற்கனவே ஒரு வேலை செஞ்சுட்டோம், என்னது ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவெடுக்காம உம்மா நோ சொன்னதை வாப்பா செஞ்சிட்டாரு. ஸோ அந்த பிள்ளையோட மைண்டில் நான் கேட்டால், அதை கொஞ்சம் ட்ரை பண்ணி கேட்டால் என்னால் எடுத்துக்கொள்ளலாம் என்ற விஷயம் பதிஞ்சிருக்கும். ஸோ பிள்ளை அடம் பிடிக்க ஆரம்பிக்கும். இதுதான் அந்த பேஸ் லைன். நிறைய காரணங்கள் இருந்தாலும் கூட பேரண்ட்ஸ் ஒரு பிள்ளைக்கு நோ சொல்றதா இருந்தா அது தாய் தந்தை ரெண்டு பேரும் சேர்ந்து தான் சொல்லணும். ரெண்டு பேரும் ஒத்துழைச்சு அந்த விஷயத்த பிள்ளைக்கு சொன்னா மட்டும்தான் பிள்ளை அதுல இருந்து விலகும். அப்படி இல்லாட்டி நாங்க ஒருத்தர் இல்லைன்னு சொல்லி ஒருத்தர் அதை செஞ்சோம்னு சொன்னா பிள்ளையும் கன்ஃபியூஸ் ஆகும். பிள்ளை அதை தார நபர்கிட்ட அதை கேட்கும். அப்படி இல்லாட்டி அடம் பிடிச்சு சரி அதை பெற்றுக்கொள்ள முயற்சிக்கும். பிள்ளைகள் என்ற ஆக்கள் உண்மையாவே சரியான சென்சிட்டிவான நபர்கள். அவங்க டக்குன்னு ஒரு விஷயத்த படிச்சு கொள்ற நிலைமையும் காணப்படுது. ஸோ நாங்கள் பிள்ளைகளுக்கு கைட் பண்ணுற நேரம் ஆஸ் அ பேரண்ட்ஸ் சேர்ந்து முடிவுகள் எடுத்து நடைமுறைப்படுத்துறதுக்கு முயற்சிக்கணும். இதே நீங்கள் கூட்டு குடும்பமாக இருந்தால் இது கொஞ்சம் கஷ்டம் நடைமுறைப்படுத்த, ஆஃப் கோர்ஸ். அப்போ அந்த மாதிரி நிலைகள்லையும் கூட நீங்கள் முடியுமான அளவு பிள்ளைக்கு இது கொடுக்க வேணாமெண்டா இது கொடுக்க வேணாம் தான் அப்படின்ற ஒரு விஷயத்த எல்லாரோடையும் கதைச்சி ஒரு சுமூகமான முடிவுக்கு வந்து இதை வந்து நடைமுறைப்படுத்த பாருங்க, ட்ரை பண்ணுங்க, முயற்சிங்க. அப்போ இந்த அடம் பிடிக்கிற வீதத்தை எங்களுக்கு குறைச்சு கொள்ளலாம். நாங்கள் இதை செய்யறதால பிள்ளை அடம் பிடிக்காதுன்னு நான் சொல்ல வரல, பட் அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை எங்களுக்கு தடுத்து கொள்ள முடியுமாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிரயோசனமாக இருந்திருக்கும்னு நம்புறேன். Thank you so much.